அனைவருக்கும் வணக்கம். அது மெயினாக eBayல ரோப்சிப் செய்கிறாக்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு கேஸ் ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். அதாவது உங்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்குறேன். அதாவது இந்த ஒரு கார், இந்த காரின விலை 169 பவுன்ஸுக்கு நான் வித்தனேன். ஆனால் வாங்கினது என்னமோ உண்மையாக சொல்ல போனால் இந்த நாட்டில் என்னத்தை சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. திருடன், கள்ளன். இந்த கள்ளனுக்கு என்ன ஐடியாண்டா, என்னோட 169 பவுன்ஸுக்கு இதை வாங்கிட்டு இன்னும் ஒரு 20 பவுன்ஸ் என்னட்ட வந்து பறிக்க முயற்சி செய்தவன். அது எப்படின்னா, இந்த ரெண்டு சைட் மிரரும் வரையில, கண்ணாடியும் வரையில, அடுத்த சில்லுக்கு பக்கத்தில் உள்ள மக்காட் வரையில மற்றெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னான். மிஸ்ஸிங் நான் சொன்னது மிஸ்ஸிங் வந்து வாய்ப்பு இல்லை, ஏன்னா இது நியூ ஐட்டம், பேக்கிங் உடைக்காத ஐட்டம், அதனால் அப்படி இல்லை. ரெண்டு ஒரு 2-3 கிழமை நாங்கள் வாதாட்டோம். சரி, நான் என்ன ஃபோட்டோ கேட்டேன், ஃபோட்டோவும் அதே மாதிரி எல்லாம் கழட்டி போட்டு அனுப்பினேன். அதுக்கு பிறகு பேருந்தலைனா ஓகே நான் மேனேஜ் பண்ணுறேன்னு எனக்கு ஒரு 20 பவுண்ட்ஸ் தான் சொல்லி கேட்டான். அப்போ அதுக்கு பிறகு 100% அவன் கள்ளன்றதை நான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா இந்த சைட் கண்ணாடிகள் இல்லாமல் ஒரு குழந்தைகளுக்கு நான் வாங்கி கொடுக்க ஒரு விரும்ப மாட்டான். அவன் எல்லாம் வச்சுருக்கிறான். ஆனால் அவன் 20 பவுண்ட்ஸ் பறிக்கத்தான் மினக்கட்டவன் எனக்கு தெரியும். ஸோ அதுக்கு பிறகு எனக்கும் கோபம் வந்துட்டுது. இது ஒரு அன்ஃபேர், நீ என் பிஸ்னஸை நீ கெடுக்கிற அது இதுன்று நானும் சொல்லி எழுதி கூத்து போட்ட உடனே அவன் அதுக்கு பிறகு ஈவேக்கு அறிவித்து அதை எனக்கு எப்படியாவது திருப்பி அனுப்பணுமெண்டு அந்த ரெண்டு கண்ணாடியை எடுத்து எறிஞ்சு போட்டு மக்காட்டையும் தூக்கி எறிஞ்சு போட்டு வெறுமையாக அனுப்பியிருக்கான் எனக்கு. ஸோ இதனால் எனக்கு உண்மையாக சொல்ல போனால் நட்டம். காரணம் என்னென்னா, எனக்கு உண்மையாக சொல்ல போனால் மொத்தமாக நட்டம் இல்லாட்டியும் என்ன நான் செய்கிறது ரோப்சிப், ஆனால் எனக்கு லாபம் இல்லை. ஆனால் 20 பவுண்ட்ஸ் இன்னும் கூட நட்டமானது. ஏனென்றால் இது வந்து பெரிய பொட்டி. இந்த பெரிய பொட்டியலால் இந்த கார் வந்து பெரிய பொட்டிக்கே வந்தது. இந்த பெரிய பொட்டியால் நாங்கள் வந்து பெரிய பொட்டியை விற்கிறத குறைக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்ககிட்ட இங்கே இருக்கிறவங்க இருக்காங்க, யூகே திருடர்களிடமிருந்து நாங்கள் தப்ப முடியாது. இவங்க பயங்கர கள்ளர். இவங்க ஏதேனும் ஒரு வழியில் அந்த eBay அமேசானில் இருந்து பணம் பறிக்கிறதா இவங்க நோக்கம். இவருடைய பேர் அவர் எல்லாத்தையும் பார்த்தும் பொழுது ஒரு வெளிநாட்டுக்காரன் மட்டும் எனக்கு தெரியும். நான் எந்த நாடுன்னு சொல்ல விரும்பல, எங்கட நாடு இல்லை, ஆனால் ஒரு ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிற ஒரு நாடு தான். அந்த நாட்டில் இருந்தால் அந்த கர்மம் எனக்கு செய்யுது. அந்த நாட்டுக்காரன் தான் யூகேல இருக்கிறார். அந்த நாட்டுக்காரன் யூகேல இருந்தால் இந்த இதுக்கு ரை பண்ணியிருக்கிறார். அதாவது நான் கடைசியாக திருப்பியும் என்னால் இயலாமல் ஓகே நான் உனக்கு அந்த 20,000 அந்த கேஸை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு அவன் என்ன பழி வாங்குறான், கள்ளன் என்ன பழி வாங்குறதுக்காக திருப்பி அனுப்பிடுவான். ஸோ இதுதான் உண்மையான விடயம். கவனம், நீங்கள் ரோப்சிப் செய்யுங்க, ஆனால் பெரிய ஐட்டங்களை செய்யாதீங்க. இந்த அனுபவத்தில் சொல்கிறேன். இப்படியான கள்ளரோட நாங்கள் மினக்கடை இல்லாது. அப்படி இல்லாட்டி முதலே அதை வீடியோ எடுத்து அனுப்பி அந்த பொட்டியை உடைச்சி வீடியோ எடுத்து எல்லாம் வச்சுக்கணும்னு சொல்லி அனுப்பி அப்படி ஸ்ட்ராங்காக மினக்கட்டால் மட்டும்தான் இந்த கள்ளர்கிட்டேருந்து நாங்கள் தப்பலாம். அப்படி இல்லாட்டி இப்படியான லொஸ்ட்டுகளும் இடக்கடை வரும். நன்றி. உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, மற்றவரும் இதை பார்த்து பிரயோஜனப்படட்டும்.